ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஆயிலே இல்லாமல் இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் வந்து 1 கப் தேங்காய் போட்டிருக்கேன், துருவன தேங்காய். 1.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அது கூடவே 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மிளகாத்தூள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு ஈக்குவலான அமௌண்ட்டில் நீங்கள் வந்து தனியாத்தூள் போடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம இதில் சுத்தமாக ஆயிலே யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். போட்டுட்டு அப்புறம் ஒரு ஃபுல் ஸ்பூன் முழு மிளகு போட்டு அதுவும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது நல்லா ப்ரௌன் ஆகுறது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆயில் ஊற்றாமல் நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த தேங்காயிலே ஒரு oil ரிலீஸ் ஆகும். அந்த ஆயிலே நல்லா வறுத்தெடுத்து இந்த மாதிரி ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. கரியாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நான் இதை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு அது கூடவே நான் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் எவ்வளோ ஜாஸ்தி போடுறீங்களோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் இதில் ஒரு 15 சின்ன வெங்காயம் போட்டுட்டு அது கூடவே ஒரு சின்ன பிஞ்ச் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா நான் மஞ்சள் தூள் நம்ம வதக்கும் போது ஆட் பண்ணல, ஸோ இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நல்லா இதை நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டியாக கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அதுவும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து புளி வந்து ரொம்ப கம்மியாக போட்டால் போதும். ஏன்னா ரொம்ப புளிப்பு இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ ஒரு மண்சட்டி எடுத்துட்டு 2 கத்திரிக்காவை நான் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி அதுவும் போட்டிருக்கேன். 3 பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். இது கூடவே உங்கள்கிட்ட வாழைக்காய் இருந்ததுன்னா வாழைக்காவும் நீங்கள் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். மொச்சை கூட ஆட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நான் இதில் கத்திரிக்காவும் அப்புறமா 3 பச்சை மிளகாவும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். மசாலாவை போட்டுட்டு அந்த மிக்சி கழுவுன தண்ணியும் அதுக்கப்புறமா புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அதுவும் கட்டியாக அதுவும் கரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். ஏன்னா வந்து இது கொஞ்சம் கிரேவி டைப்பில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ வந்து நம்மளுக்கு தண்ணி அளவு பார்த்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் வேகிறது வரைக்கும் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி குக் பண்ணுறேன். இப்போ கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா வெந்துடணும். மசி குழஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் முக்கால் வேக்காடு வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா பபிள் வந்ததும் நம்ம வந்து கழுவி வச்சுருக்க கருவாடு போட்டுக்கலாம். உங்ககிட்ட எந்த கருவாடு இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இந்த கருவாடை நல்லா வெந்நீரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் இதை வந்து இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கவர் பண்ணி குக் பண்ணுங்கள். உப்பு இப்போ போட வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி அதில் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதுக்கப்புறமா செக் பண்ணிட்டு உப்பு தேவையோ அதை போட்டுக்கலாம். நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். கரெக்டாக அளவாக இருந்துச்சு உப்பு. வந்து நல்லா இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நம்மளுக்கு கருவாடும் உடையலை. இப்போ வந்து அந்த காயும் நம்மளுக்கு மசியலை. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிட்டு நிறைய பேர் தாளிப்பாங்க. ஆனால் நான் தாளிக்கலை. நோ ஆயில்னால நம்ம தாளிக்கலை. இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.